அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஒன்று சாமுவேலுடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். நாம் ஆராதித்து கொண்டிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். நிச்சயமாகவே ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம எல்லோருக்கும் ஒரு உயர்வு உண்டு. அன்னாள் பிள்ளை இல்லாத ஒரு மலடியாக இருந்தாள். தேவனுடைய சமூகத்தில் ஜெபித்தாள். அந்த ஜெபத்தினுடைய பலனாய் அவள் அம ஸ்தோத்திரம் ஒரு ஆண் பிள்ளையை தனக்காக பெற்றெடுத்தாள். கர்த்தர் அவளை விதமாய் ஆசீர்வதித்தார். வேத புஸ்தகம் சொல்லுகிறது, தேவன் அவளுக்கு கொடுத்த சாமுவேல் தான் முதற்கொண்டு பெயெர்செபா வரையிலும் தீர்க்கதரிசியாக அவன் அறியப்பட்டான். இஸ்ரவேல் தேசம் முழுவதும் சாமுவேல் தீர்க்கதரிசியாக அறியப்பட்டான். நான் இவ்விதமாக சிந்திக்கிறேன், மலடி என்று சொல்லுகிற இடத்தில் இருந்த அன்னாளுடைய சரித்திரமானது இஸ்ரவேல் தேசம் முழுவதுக்கும் தீர்க்கதரிசியினுடைய தாய் என்று சொல்லுகிற ஒரு ஸ்தானத்திற்கு உயர்த்தப்பட்டது. அவளை உயர்த்தினது கர்த்தர். அவளுடைய ஜெபத்தை கேட்டு அன்னாளை கர்த்தர் இவ்விதமான ஒரு உயர்வுக்கு நேராய், கனத்துக்கு நேராய் கர்த்தர் கொண்டு போய் வைத்தார். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசத்தோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய உயர்வை அவர் வைத்திருக்கிறார். தொழிலில் நஷ்டம், முன்னேற முடியல, எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் ஒரு முன்னேற்றம் இல்லை என்கிற இடத்துல இருக்கிறீங்களா? உங்கள் தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிக்க போதுமானவர். எப்படியாகிலும் அமீன் ஸ்தோத்திரம் ஒரு உயர்வுக்கு நேராய் போயிடணும் அமீன் ஸ்தோத்திரம் என்கிற முயற்சிகளை எடுக்கிறோம். எந்த விதத்தில் அந்த முயற்சிகள் வாய்க்க பண்ணப்படலை, கடன் தான் மீண்டும் மீண்டும் பெருகி கொண்டிருக்கிறது என்கிற சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? கர்த்தர் எல்லா கடனையும் தீர்த்து உங்களை சமாதானமாக வைக்க ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். ஒரு வாடகை வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், சொந்தமாக ஒரு வீடு கட்டிடணும்னு நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன், ஒன்றும் வாய்ப்பு இல்லை என்கிற இடத்துல இருக்கிறீங்களா? தேவன் அந்த சூழ்நிலையை மாற்றி சொந்தமாக இடம் வாங்கி வீடு வீடு கட்டுவதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த நாளில் என் குடும்பத்தில் இப்படி ஒரு அமீன் சோத்திரம் ஒரு ஃபங்க்ஷன் காரியத்திற்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம், எந்த விதத்திலும் வழி இல்லை அமீன் சோத்திரம் என்கிற இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அந்த காரியத்தை நலமுடன் நடத்தி தரவர் போதுமானவர். மற்றவர்களுக்கு முன்னே நான் வெட்கப்பற்றக்கூடாத ஆண்டவரே, எனக்கு ஒரு உயர்வு வேணும்னு ஜெபித்து கொண்டிருக்கிறவங்களை யாவரையும் கர்த்தர் உயர்த்துவாருங்க. அன்னாளை அமீன் சோத்திரம் கனப்படுத்தி நிறுத்தின தேவனுடைய கரம் உங்களையும் கனப்படுத்தி நடத்தும். உங்கள் அமீன் ஸ்தோத்திரம் ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படும், குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். தேவன் உயர்வை கட்டளையிடுகிறவர்.
அவர் நம்மை உயர்த்தி அழகு பார்க்கிற தெய்வன். அவருடைய சமூகத்தில் ஜெபிங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? நம்ம எல்லாரும் ஒருமித்து ஜெபிப்போம். சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரமும் படைத்த எங்கள் ஆண்டவரே, கிருபை நிறைந்த கர்த்தாவே, இந்த நாளும் ஆண்டவர் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்காய் உம்முடைய சமூகத்தில் கடந்து வருகிற ராஜா, எந்தெந்த இடங்களில் ஒரு உயர்வை எதிர்பார்க்கிறாங்களோ அந்த உயர்வை என் ஆண்டவர் கட்டளையிடுகிறதற்காக நன்றி. இந்த நாள் இவ்விதமான வாசலை என் ஆண்டவர் திறந்து கொடுத்து தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.